Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வாழைக்காய் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து 3 வாழைக்காய் எடுத்திருக்கோம். இப்போ இந்த 3 வாழைக்காவும் வந்து நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். 3 வாழைக்காவும் வந்து தோல் சீவி வச்சு சீவினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா வாழைக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வாழைக்காய் எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, இந்தளவுக்கு திக்கு இருக்கட்டும் பாருங்களேன்.
இதில் இருந்தால் ஓடு மாதிரி இருக்கும்.
ஆனால் ரொம்ப நைஸாக கட் பண்ணோன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் சதையாக இருந்தால் தான் அது நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் திக்னஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதெல்லாம் ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தட்டுக்கு மாற்றியாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற 2 வாழைக்காவும் நம்ம இதே மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா வாழைக்காவும் வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இதுக்கு மசாலா வந்து தடவிக்கலாம். மசாலா நல்லா பாருங்கள்.
வாழைக்காய் இருக்குல்ல,
1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கலர் பவுடர்
கொஞ்சம் கொஞ்சமாக.
கொஞ்சமாக கலர் பவுடர் போட்டுக்கோங்க, ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சிக்கன் 65 பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன். மசாலா பவுடரெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளாம் மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாமே நல்லா. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா லைட்டாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக இப்போ புளிப்பு காரம்லாம் சேரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிருக்கோம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக. அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றினா மசாலா வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும். அதுக்கு வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மசாலா வந்து உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களுது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு துண்டாக ஸ்லைஸ் பண்ண வாழைக்காய் வந்து இதேமாதிரி மசாலாவில் தடவி எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா நைஸாக நல்லா தடவிக்கோங்க. தடவின வாழைக்காய் வந்து நம்ம இதேமாதிரி தட்டில் ஓரமாக வச்சுக்கோங்க. தடவி தடவி நம்ம வந்து தட்டில் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற வாழைக்காவும் நம்ம வந்து மசாலா தடவி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைக்காயெல்லாம் ஸ்லைஸ் பண்ணதெல்லாம் நம்ம மசாலா தடவி வச்சாச்சு. இப்போ மசாலா தடவி வச்சதுக்கப்புறம் நல்லா ஊற வைக்கணும்னு தேவையில்லை. உடனே மசாலா தடவுன உடனே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ வாங்க வாழைக்காய் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அதுக்காக நம்ம வந்து சப்பாத்தி கல் எடுத்திருக்கோம். இப்போ இந்த கல்லில் நாங்கள் வந்து சப்பாத்தி தான் போடுவோம். இப்போது இது வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்ச வாழைக்காய் போட்டுடலாம். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. கல் நல்லா சூடாக உடனே நம்ம வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூட்டி வச்சதுன்னா வாழைக்காய்லாம் கரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் தடவிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை தடவுறோன்னா வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். கல்லில் ஒட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் லைட்டாக எண்ணெய் லைட்டாக அப்படி ஊற்றி விட்டால் கூட போதும், கொஞ்சமாக. இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து எண்ணெய்லாம் நம்ம தடவி எல்லாம் ஊற்றி எல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் வச்சிடலாம். இப்போ வாழைக்கெல்லாம் கல்லில் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும்.
நீங்கள் கொஞ்ச நேரம் இப்படி வாழைக்காய் வச்சதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் சைடு அப்படியே ஊற்றி விட்டுக்கோங்க.
கேப்பில் விட்டு
இப்படி ஒரு கேப் இருக்குது பாருங்கள், அந்த கேப்லெல்லாம் அப்படியே ஊற்றி விட்டுக்கோங்க.
உப்பு
ஊற்றி விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து பரட்டி போட்டுக்கலாம். ஒரு ஒரு காயாக எடுத்து இதே மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க.
ரொம்பலாம் செலவாகாது.
இந்த வாழைக்காய் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பலாம் எண்ணெய் செலவாகாது, கம்மியாக தான் இருக்குது.
சிம்மில் வைக்கணும்.
பார்த்தீங்களா? அடுப்பு வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
கரிஞ்சு
எங்கேருந்தே பார்த்துக்க லைட்டாக சவுந்துருக்கு பாருங்கள்.
கரிஞ்சு
ரொம்ப இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தானா கரிஞ்சிருக்கும். இதே மாதிரி எல்லா வாழைக்காவும் நல்லா திருப்பி போட்டாச்சு. அந்த சைடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்படி அமுக்கி விட்டால் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். சீக்கிரமாக வெந்து வந்துடும். நம்மளாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்கிறது நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
சைடுங்க வச்சுக்கோங்க.
நம்ம வந்து எல்லா வாழைக்காவும் வந்து பார்த்திங்களா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதேமாரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து சாம்பார், இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வச்சு ஓரத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சோறுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டான்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். அப்படி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.